மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி பதினைந்து நாட்களும் ஐப்பசி பதினைந்து நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும், ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு, எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் நூத்துக்கு எண்பது சதவீதம் அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற உச்சம் பெற்று மாறுகிறார். குரு எட்டு பத்துல ரெண்டா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள் கடகராசி நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்பு மாறப்போகின்றது. எதிர்பாராத யோகங்கள் உங்கள் வாழ்க்கையில், எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்பாராத உயர்வுகள், எதிர்பாராத உச்சத்திற்கு பல யோகங்கள் ஏற்பட போகின்ற அற்புதமான அக்டோபர் மாதம். அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாதம். அதற்கான ஆதாரபூர்வ கிரக மாற்றங்கள், கிரக விளக்கங்கள், எந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது ஒவ்வொன்றா சொல்றேன், தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த அக்டோபர் மாதம் என்பது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. இதற்கு தமிழ் தேதி வந்து புரட்டாசி பதினஞ்சு முதல் ஐப்பசி பதினான்கு வரை. ஆக புரட்டாசியில் பதினைந்து பதினைந்து நாட்களும் ஐப்பசியில் பதினைந்து நாட்களும். ஆக இதெல்லாம் தெய்வீக விழாக்கள் கொண்டாடப்படுகின்ற ஒரு நாட்களுக்கே சொல்லிட்டேன். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகையெல்லாம் கொண்டாடப்படுகின்ற அளவுக்கு நமக்கு நிறைய செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு காலம். ஆனால் காசு பணம் வரணும்ல, வரப்போகுதுல. காசு பணத்தை பல செல்வ நாயகன் பொன்னன், பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி தனகாரகன் செல்வ நாயகன், அப்படிப்பட்ட குரு பகவான் எட்டு பத்து ஒன்று பத்துல இந்த அக்டோபர் மாத பலன் ஆரம்பிக்குது. ஒட்டு பத்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எட்டு பத்துல உங்களுக்கு தலையில வாழ்க்கை மாறப்போகுது. தலையில உங்க வாழ்க்கை மாறப்போகுது. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு உங்கள் ராசி கடக ராசிக்கு பனி பன்னிரெண்டாம் இடத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு உச்சம் பெறுகிறார், பெயர்ச்சி அடைந்து உச்சம் பெறுகிறார். அதுவும் வர்க்கோத்தமம் அடைகிறார், உச்ச வர்க்கோத்தமம் அடைகிறார் கடக ராசியில். வாழ்க்கையில இப்படி ஒரு யோகம், அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து அதிச்சார குரு, அதிவேக அதிச்சார குரு, அதி யோகத்தை, அற்புதமான யோகத்தை, விரைவான யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். நேரம் வரும்போது காற்றுள்ள போது சுற்றிக்கணும், நேரம் வரும்போது பணம் காசு பிடிச்சி வச்சுக்கணும். அப்படி அப்படிப்பட்ட செல்வத்தையும் பண பணத்தையும் பதவி யோகத்தையும், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, பதவி, நல்ல பதவி எதிர்பார்க்க நல்ல பதவி, புரிஞ்சுட்டீங்களா? அரசாங்க உத்தியோகத்துக்கு உயர் உத்தியோக உயர்வுக்கு எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு உறுதியாக கிடைக்கும். அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, கால புருஷனுக்கும் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ஆகப்பட்ட குரு பகவான் கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகி அந்த கடகராசியில் உட்காரக்கூடிய நிலை, அது உச்சம் பெற்று வர்க்கோச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்ல பதவி, நிர்வாக, ஒரு தொழில் நிர்வாகம், ஒரு நல்ல உயர்வான வாழ்க்கை, உயர்வான உத்தியோகம், பதவி உயர்வுகள், செல்வத்தில் உயர்வது, அதே நேரத்தில் நல்ல புகழ், பேர் புகழ், பல சொத்துக்களை, பல வாகன யோகங்களை, பல பதவி யோகங்களை, உயர்வான செல்வங்களை பெற்று உயர்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறந்த காலம், மிக பெருமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை. நிச்சயமாக அந்த யோகங்கள் ஏற்பட போகின்றது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காரத்து கார காரகத்துவம் அடிப்படை, காரகத்துவம் அடிப்படையில் அந்த காரண காரியத்தை கண்டிப்பாக செய்யும். குருவுடைய காரகத்துவம் என்ன? கடகராசிக்கு ஆறு ஒன்பதுக்குரியவர். ஆறாம் இடம் என்ன? பத்தாம். அதான் நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஒன்பதாம் இடத்திற்கு பத்தாம் இடம், கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடம். ஆக ஒன்பதாம் இடத்தினுடைய யோகத்தை போறாம் அதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு இந்த ஆறாம் இடத்திற்கு. ஆறாம் இடம் அதை செயல்படுத்தும். ஒன்பதாம் இடத்துக்குரிய பத்தாம் இடம் இந்த ஆறாம் இடம். ஒரு இடத்தை லக்கணமாக வைத்து பலன் பார்க்க வேண்டும். அப்ப கடகராசிக்கு ஒன்பதாம் இடம் மீனராசி. அதற்கு அந்த யோகத்தை முறை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடம், முழுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய இடம் ஆறாம் இடம். அதான் கடகராசிக்கு, அது கடகராசி ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடம் ஆறாம் இடம். நான் குழப்பல உங்களை, நல்லா கவனிங்க. கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு பத்தாம் இடம், அப்படியே பத்தாம் இடம் என்னங்க, அதுதான் ஆறாம் இடம். கடகராசிக்கு ஆறாம் இடம். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப ஒன்பதாம் இடத்தினுடைய யோகத்தை புறம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசியினுடைய இடம் அதற்குரிய யோகத்தை நிச்சயமாக செய்யும். அப்ப அதற்கு அதிபதி. அப்ப இங்க கடகத்திலிருந்து என்ன பார்க்கிறாரு? ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார்.
கடகத்திலிருந்து ரெண்டு எட்டாம் இடத்திலிருந்து நல்லா கவனிக்கணும். கடகத்திலிருந்து ஏழாம் இடத்தை முதல்ல பார்க்கிறார். கடகராசியின் சப்தமஸ்தானமான மகர ராசியை பார்க்கிறார் ஏழாம் இடத்தை. அப்ப ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். அப்ப மனைவி நினைக்கிற காரியங்கள், மனைவி நினைக்கக்கூடிய காரியங்கள், மனைவியுடைய உயர்வுகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்ப ஒரு கணவன் கணவன் மனைவி யாராருக்கு வெளிநாட்டுக்கு போகணும், ஏன்னா அங்கிருந்து ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்துல ஒரு சுபமான கிரகம் பார்க்கும்பொழுது பல கணவன் மனைவிக்கு இருவருக்குமே நல்ல முன்னேற்றம், நல்ல பொருளாதாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நல்ல திருமண வாழ்க்கை, திருமணம் நடக்காதவருக்கு திருமண வாழ்க்கை, திருமணம் நடந்தவருக்கு நல்ல உத்தியோக உயர்வு நிச்சயமா ஏற்படுத்தும். அதுல மாற்றமே இல்லை. அடுத்து கடகராசியை உங்களுக்கு கடகராசி நேயர்களே உங்களுக்கு அடுத்து வந்து மூன்றாம் இடத்துல நான்காம் இடத்திலையும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். இந்த மூன்றாம் இடம் என்பது எல்லாரும் மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானம் சொல்லிட்டு அந்த மூன்றாம் இடத்துக்கு நேராக எதிர்க்கக்கூடியது ஒன்பதாம் இடம். கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல யார் உட்கார்ந்திருக்கா? சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வந்துட்டார், உச்சம் பெறுகிறார். அடுத்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுக்கிரன் சிம்மத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து கன்னிக்கு வந்து, அப்ப ஏற்கனவே புதன் வந்து எங்க உட்கார்ந்துருக்காரு? துலா ராசியில உட்கார்ந்துருக்காரு. ஆக கன்னி ராசிக்குரிய புதன் துலா ராசியிலும் துலா ராசிக்குரிய சுக்கிரன் கன்னி ராசியிலும் பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து மிகப்பெரிய கல்வி யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய வியாபார முன்னேற்றம், வியாபார விருத்தி, மிகப்பெரிய பதவி, செல்வத்தில் உயர்வது, உற்றார் உறவினர் மத்தியில் பெருமையாக புகழும் புகழோடு பல செல்வங்களை பல யோகங்களை பெற்று சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நல்ல யோகமான காலங்கள் ஏற்படும். அப்ப இந்த இந்த காலங்கள் பொருளாதார பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இல்லை. ரெண்டாம் இடத்துல வந்து கேது மட்டும் தனியா உட்காந்துரு, தனியா ஒரு கிரகம் வந்து எந்த பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ரெண்டாம் இடத்துல ஒரு கேது மட்டும் உட்காந்துருக்கார் கடகராசிக்கு, புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து க கடகராசிக்கு இன்னொரு யோகக்காரன் ஒருத்தர் இருக்கார், மிகப்பெரிய யோகக்காரன், அதிர்ஷ்டக்காரன். பூமி யோகம், பதவி யோகம், பூமிகளால் யோகமும், சொத்துக்களால் யோகமும், புத்திரரால் யோகமும், புத்திர உயர்வு, பிள்ளைகளுக்கு நல்ல உயர்வு. அதான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் வந்து எங்க அதில் உட்காந்துடுறார். எப்ப? இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செவ்வாய் வர அந்த இடத்துல உட்காந்துறாரு. எங்க ஆட்சி பெறுகிறார். அந்த ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறார், உச்சம் பெற்ற குரு. அப்ப ஒன்பதாம் அதிபதி போய் ஒரு திரிகோணாதிபதியை, ஒரு இன்னொரு திரிகோண ஐந்தாம் இடத்துக்குரிய திரிகோணாதிபதியை ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த திரிகோணத்தின் உச்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் திரிகோணத்தின் மூன்று திரிகோணத்திலும் மிகப்பெரிய உச்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு பகவான் கடகராசியிலிருந்து உங்க ராசியிலிருந்து, அதாவது உங்க ராசியிலிருந்து உங்களுக்கு ஐந்தாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தை அந்த செவ்வாயை அந்த இடத்தில் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. இதனால என்ன ஏற்படும்? சொத்துக்கள் பெறலாம், நல்ல பதவி பெறலாம், உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பதவி உத்தியோகம் கிடைக்கும். திடீர் யோகம், திடீர் புதையல், திடீர் லாட்டரி யோகம், இதெல்லாம் இந்த இடத்துக்கு உண்டு. அதாவது அனாமத சொத்து உங்க பேருக்கு எழுதி வச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் வரும். காலபுருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயாகப்பட்டன் பூமி யோகத்தை அள்ளி பூமி யோகத்தையும் அரசாளக்கூடிய அளவுக்கு அள்ளி தருகின்ற யோகத்தை ஏற்படுத்துவார். பூமி யோகம், சொத்துக்களை பெறக்கூடிய யோகம். திடீரென்று சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும், அப்படிப்பட்ட யோகம். அப்ப ஒவ்வொரு கிரக மாற்றம் பாருங்க. எட்டு பத்துல எட்டு பத்துல குரு உச்சம் பெற்ற பயிற்சி, அடுத்து பத்து பத்துல சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை பயிற்சிகள், இருபத்தி ஏழு பத்துல செவ்வாய் ஆட்சி குரு பார்வையில். அப்ப இந்த மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட கிரக அமைப்பு பாருங்க, பிரமாதங்க, அதுல மாற்றமே இல்லை. ஆக கடகராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்களுக்கு நீண்ட நாள் எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயம் நடக்கும், எழுபது எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமா சொன்னது நடக்கும். அப்ப அந்த இருபது முப்பது சதவீத பேருக்கு நடக்கலை அப்படின்னா காரணம் என்ன? உங்க சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள். ஒரு பாவ கிரகங்களின் தசாபுத்திகள் நடந்தா நான் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயமாக தடைபடும். உங்கள் சுய ஜாதகம் தான் சரியில்லைன்னு அர்த்தம். நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா புரிஞ்சுட்டீங்களா? அது ஒரு இருபது முப்பது சதவீதத்துக்கு இப்படி தான் இருக்குது. நீங்கள் கமெண்டில் சொல்லுவீங்க, ஐயா பிரமாதமாக பலன் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு இப்படி இருக்கே, நடக்க ஒன்றுமே நடக்கலையே, கஷ்டப்படுறோமே. அதுக்கு காரணம் உங்கள் சுய ஜாதகம். உங்களுக்கு மோசமான தசாபுத்திகள் நடக்கும். இது எப்போ சரியாகும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையில எழுதியிருப்பார். இப்போத்தான் சரியாகும் அப்படி எழுதியிருப்பார். இப்படியே போகாது வாழ்க்கை. அதுக்கு என்ன பரிகாரம், என்ன நிவர்த்தி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.